இந்த ஆண்டு பொங்கல் வைக்க உகந்த நேரம் எது என்பதை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். பொங்கல் பண்டிகை தமிழர்களின் மிக முக்கியமான பண்டிகைகளில் ஒன்றாகும். பொங்கல் பண்டிகை ஒவ்வொரு நாளும் தை மாதத்தில்தான் கொண்டாடப்படும். அதுவும் நான்கு நாட்கள் மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படும். பொங்கல் பண்டிகையின் சிறப்பு என்னவென்றால் பானையில் வைக்கப்படும் பொங்கலும் கரும்பும் தான். ஆடியில் விதைத்த நெல்லை தையில் அறுத்து அதனுடன் வெல்லம் சேர்த்து புது பானையில் வைத்து பொங்கலிட்டு இயற்கை வளங்களுக்கு நன்றி தெரிவித்து படைத்து கொண்டாடுவார்கள். இதைத்தான் அறுவடை திருநாள் என்பார்கள். பொங்கல் பண்டிகைக்கு முன் வீட்டை சுத்தம் செய்து கோலமிட்டு தோரணங்கள் கட்டி கொண்டாடுவது வழக்கம். தமிழ் கலாச்சாரத்தின்படி பொங்கல் பண்டிகையானது சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் விதமாக உருவானது. அதாவது அந்த காலத்தில் தமிழர்களின் பிரதான வேலை எதுவென்றால் அது விவசாயம்தான். விவசாயிகளின் விவசாயத்திற்கு சூரிய பகவான் உதவியதால் சூரிய பகவானுக்கும் இயற்கை வளங்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக தான் புது பானையில் அறுவடை செய்த நெல்லில் பொங்கலிட்டு அதை சூரிய பகவானுக்கு படைத்து வழிபாடு செய்து வந்தார்கள். காலப்போக்கில் அந்த பழக்கமானது மக்களால் பொங்கல் பண்டிகையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பொங்கல் பண்டிகையானது நான்கு நாட்கள் மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இந்த வருடம் போகி பண்டிகை பதிமூன்று ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று வருகின்றது. தைப்பொங்கல் ஜனவரி பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமையன்று வருகின்றது. மாட்டுப் பொங்கல் பதினைந்து ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமையன்று வருகின்றது. kaanum pongal பதினாறு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமையன்று வருகின்றது. தைப்பொங்கலுக்கு முந்தின நாள்தான் போகி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இந்த பண்டிகையானது மார்கழி மாதத்தின் கடைசி நாளில் கொண்டாடப்படும். விவசாயத்திற்கு உதவிய கடவுள் இந்திரனை இந்நாளில் வழிபட்டு வணங்குவார்கள். இந்நாளில்தான் அறுவடை செய்த அரிசியை வீட்டிற்கு மக்கள் கொண்டு வருவார்கள். முக்கியமாக போகி பண்டிகை நாளில்தான் வீட்டில் இருக்கும் தேவையில்லாத மற்றும் பழைய பொருட்களை தீயில் எரிப்பார்கள். இரண்டாவது நாள்தான் தைப்பொங்கல் வருகிறது. இதுதான் முக்கியமானது. ஏனெனில் இதுதான் தமிழ் மாதமான தை மாதத்தின் முதல் நாள் ஆகும். எனவே இந்நாளில் மக்கள் அறுவடை செய்த அரிசியை பொங்கலுக்கு சூரிய பகவானுக்கு படைத்து நன்றி சொல்வார்கள். பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பொங்கல் வைக்க நல்ல நேரம் காலை ஐந்து மணி முதல் ஆறு மணிக்குள் வைத்து சூரிய பகவானை வழிபட வேண்டும். இந்த நேரத்தில் பொங்கல் வைக்க முடியாதவர்கள் காலை ஆறு மணி முதல் எட்டு ஐம்பது மணிக்குள் பொங்கல் வைத்து வழிபடலாம். இந்த நேரத்தையும் தவறவிட்டவர்கள் பத்து மணி முப்பத்தி ஐந்து மணி முதல் பன்னெண்டு மணிக்குள் வைத்து சூரிய பகவானை வழிபட வேண்டும்.
தை இரண்டாம் நாளில்தான் மாட்டுப்பொங்கல் வருகிறது. விவசாயிகளின் விவசாயத்திற்கு உதவிய மாடுகளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகத்தான் இந்த பொங்கல் கொண்டாடப்படுகிறது. மாட்டுப்பொங்கல் நாளில் மாடுகளை குளிப்பாட்டி அலங்கரித்து அவற்றிற்கு பொங்கல் வைத்து படைத்து வழிபடுவார்கள். பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாட்டுப் பொங்கல் வைக்க உகந்த நேரம் ஒம்பது மணி ஐந்து நிமிடம் முதல் பத்து மணி இருபது மணிக்குள் பொங்கல் வைத்து வழிபடலாம். இந்த நேரத்தில் பொங்கல் வைக்க முடியாதவர்கள் பதினோரு மணி முதல் பதினோரு மணி ஐம்பது நிமிடம் மணிக்குள் பொங்கல் வைத்து வழிபடலாம். இந்த நேரத்தையும் தவறவிட்டவர்கள் மதியம் ஒரு மணி முப்பது மணி முதல் இரண்டு மணி முப்பது நிமிடம் மணிக்குள் வைத்து வழிபடலாம். காணும் பொங்கலானது தை மாதத்தின் மூன்றாவது நாளில் கொண்டாடப்படும் பண்டிகையாகும். இந்த பொங்கல் பண்டிகையானது ஓயாமல் உழைத்த விவசாயிகள் தங்களது குடும்பத்துடன் நேரத்தை செலவிடுவதற்காக கொண்டாடப்படும் பண்டிகையாகும். எனவே இந்நாளில் பலர் தங்களது குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு சென்று நேரத்தை செலவிடுவார்கள். முக்கியமாக இந்நாளில்தான் தமிழ்நாட்டில் பல இடங்களில் ஜல்லிக்கட்டுகள் நடக்கும். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் படுத்தி எங்களை ஊக்கப்படுத்துங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்தால் நாங்கள் போடும் பதிவுகள் உடனுக்குடன் தெரிவிக்கப்படும். தொடர்ந்து இணைந்திருங்கள். வேறொரு பதிவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.